ஸோ இந்த டோர்னமெண்டோட மூணாவது ஃபஸ்ட் ரவுண்ட் மேட்ச் டே டூவில் Team India versus Ellaipatti. So ரெண்டு தரமான டீம் அப்படின்னு தான் சொல்லணும். டீம் இந்தியாவில் நிறைய ஸ்டார் பிளேயர்ஸ் விளாண்டு இருக்காங்க. இன்ஸ்டாகிராமில் அண்ட் நிறைய சோசியல் மீடியாவில் நிறைய ஃபாலோவர்ஸ் வச்சுருக்க பிளேயர்ஸ் விளாட்றாங்க. அதே மாதிரி எல்லைப்பட்டி ஸோ ரீசெண்ட் டைமில் நிறைய நல்ல டோர்னமெண்ட்டில் ப்ரைஸ் ஆடுறாங்க. Vadugapatti one point five lakh டோர்னமெண்ட்லையும் ஒரு ப்ரைஸை செக்யூர் பண்ணியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணா ஜெயந்த். இந்த மேட்ச் ஏழு ஓவர், ஓவர்ஸில் எந்த சேஞ்சஸும் இல்லை. பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே சப்போர்ட் பண்ணி போய் கிளாசிக்காக அடிச்சிருக்காரு. ஒன் பவுன்ஸில் பவுண்ட்ரி, பவுண்ட்ரியோட இந்த மேட்சை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இன்பாவும் இங்கே ஸ்டார்ட் பண்ணிட்டாருங்க. ஸோ அவரோட ஃபன் மூமெண்ட்டை பவுண்ட்ரி கொடுக்குறாரு. ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்ட்ரி. செகண்ட் ஒன் இந்த முறையும் ஏந்தி விட்டுருக்காரு. அங்கே கேட்சுக்கான சான்ஸ்னு பார்த்தா ஃபீல்டர் கையிலே போகும்னு நினைக்கிறேன். நல்ல டேக்கர், நல்ல கேட்ச், நல்ல கம்பேக் ஃப்ரம் பவுலர் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதை தான் ஆட போகிறாரு அப்படிங்கிறத கணிச்சு தெளிவாக இழுத்து போட்டு விக்கெட்டையும் பிடிச்சிருக்காரு. நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா வெற்றி. அவரோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை சுற்றி திரும்பினார். ஆனால் தெளிவான மீட் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட தேர்ட் ஒன் இந்த முறையை அடிச்சிருக்காரு. அகைன் லாங் ஆஃப்ல. ஆனால் இந்த முறை கிளியர் பண்ணியிருக்கு. ஆறு வெற்றி பேட்ல இருந்து அவங்க வெற்றிக்கு உதவுற மாதிரி ஒரு ஆறை கொண்டு வந்திருக்காரு. ஸோ சுற்றி சுற்றி காட்டுறாருங்க. இந்த எண்டுலேருந்து அந்த எண்டு வரைக்கும் போயிட்டாருங்க இன்பா. ஒன் இந்த கார்ட் சேஞ்ச் பண்ணி போகிறாரு. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. லாங் ஆஃப்ல, சாரி கவர்ஸில் பால் பாஸ்ட்டாக போய்க்கிருக்கு. பவுண்ட்ரி ஸ்டாப் பண்ணுறான்னு பார்த்தா பவுண்ட்ரி போயிடுச்சு. ஒரு ஆறை தொடர்ந்து வெற்றி பேட்டில் இருந்து ஒரு பவுண்ட்ரியை கொண்டு வந்திருக்காரு. அவரோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை விலகி போனார். கட்டுக்கு போ பார்த்தாரு. கீப்பர் கைவசம் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே பவுலர். முதல் ஓவருக்கு பதினாலு அடிச்சிருக்காங்க எல்லைப்பட்டி. ரெண்டாவது ஓவரோட ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே சுற்றி திரும்பினார். தெளிவாக பேட்லையும் பட்டிருக்கு. அவங்களுக்கு தேவையான ரன், அவங்க என்ன எதிர்பார்த்தாங்களோ அந்த ரன் வந்திருக்குன்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் பால்ல இந்த ஓவர்லையும் ஒரு பவுண்டரி. முதல் ஓவரை தொடர்ந்து அடிச்சிருக்காங்க. முத்துராமன் பேட்டில் இருந்து வந்திருக்கு இந்த முறை. செகண்ட் ஒன் இந்த முறை கட்டுக்கு போக பார்த்தாரு. குயிக்கரான டெலிவரி டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. டிரைவுக்கு போயிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. ஒரு ரன் தான் ஓடுவாங்க இந்த பாலில். ஒரு தேர்ட் ஒன் இந்த முறை சப்போர்ட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு. அங்கே கேப்பில் தான் போகுது. பவுண்டரிக்கான சான்ஸ்னு பார்த்தா ஃபீல்டர் விரட்டி போனாலும் ஸ்டாப் பண்ணலன்னு நினைக்கிறேன். எஸ், பவுண்டரி போயிடுச்சு. இந்த ஓவர்லையும் ரெண்டாவது பவுண்டரியை இங்கே பதிவு பண்ணுறாங்க முத்துராமன். ஸோ டீம் கேப்டன் சைஸாக இங்கே மூவ் பண்ணி எடுத்துகிட்டு போகிறாரு அப்படின்னு தான் சொல்லணும். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அங்கே கீப்பர் கைவசம் போய் ஃபீல்டர் போய் பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை தெளிவாக கூட்டி விட்டாருங்க. இதுக்கு முன்னாடி இந்த ஸ்வீட் ஷாட்டுக்கு தான் போக பார்த்தாரு. இந்த முறை தெளிவாக ஆடி இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். நான் second power play over twenty eight runs. Third over first one. First பாலே ரிவர்ஸ் திரும்பி தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. ஆனால் அங்கே ஃபீல்டர் கையிலே போகணும்னு நினைக்கிறேன். எஸ், நல்ல டேக்கா, நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலில் இந்த ஓவரில் பிரேக் த்ரோவோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க. முதல் ரெண்டு ஓவர் ஃபர்ஸ்ட் பால் பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனா சரத். ஃபர்ஸ்ட் பாலே சுற்றி திரும்பாரு, தெளிவாக போட்டிருக்காரு. பவுலர் அப்படின்னு தான் சொல்லணும். பேட்ஸ்மேனை வாட்ச் பண்ணி போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை மறித்து கொடுத்துருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையிலையா கேட்சா ஆறான்னு பார்த்தா நல்ல டேக்க, நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. இந்த ஓவரில் வர இரண்டாவது விக்கெட். நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனா யுவராஜ் யுவி. ஃபர்ஸ்ட் பாலே இங்கே அடிச்சிருக்காரு. லாங் ஆனில் ஃபீல்டர் கையில் தான் போகும். ஒரு ரன்னோட ஸ்டார்ட் பண்ணுறாரு அவரோட இன்னிங்ஸ். டேஞ்சரஸ் பேட்ஸ்மேன், ரெஸ்பான்சிபிளாக மேட்ச் எடுத்துகிட்டு போகக்கூடிய யுவி. நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி ஸ்கூப் ஆட பார்த்தாரு, தெளிவாக போட்டிருக்காரு பவுலர் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஓவரை எக்ஸலண்ட்டாக இது வரைக்கும் நல்லா போட்டிருக்காரு. அவரோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணி போனார். அனதர் ஒன் டாட் பால். எக்ஸலண்டான ஒரு ஓவர். ஸ்கோர் போய் இந்த ஃப்ளோவை நல்லா கம்மி பண்ணி கொடுத்துருக்காரு இந்த பவுலர். நல்லா ஓவர், ரெண்டு விக்கெட்டை எடுத்து போட்டிருக்காரு இந்த ஓவரை. முதல் ரெண்டு ஓவர் எல்லப்பட்டி பக்கமாக மேட்சை வச்சிருந்தாங்க. இந்த ஓவரை நல்லா போட்டு கொடுத்துருக்காரு. மூணு ஓவருக்கு இருபத்தி ஒன்பது. நாலாவது ஓவர் போட முனி ஸ்ட்ரைக்கில் யுவராஜ். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே தெளிவாக போட்டிருக்காரான்னு பார்த்தா ஒயிடு கோட்டை விட்டு வெளில போயிருக்கு, ஒயிடு போயிருக்கு. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ஒயிடு போயிருக்கு. நாலாவது ஓவர் போட முனி. ஃபர்ஸ்ட் ஒன் உடம்புல தான் பட்டிருக்கு. பைஸில் ஒரு ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஃபீல்டர்ஸ் குயிக்கராக வந்திருக்காரு. பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை சுற்றிக்கிட்டு திரும்பி தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. அது கண்டிப்பாக கிளியர் பண்ணும். ஒன் பவுன்ஸில் கிளியர் பண்ணியிருக்கு. ஸோ தெளிவாக சுற்றிக்கிட்டு திரும்பி ஒரு பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு இங்கே முத்துராமன். பாலோட தேர்ட் ஒன் இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணி போய் கட் பண்ணிட்டு போயிருக்காரு. டிஃபென்ஸ் மைண்ட் செட்டுக்கு போயிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். போன பாலில் பவுண்டரி அடிச்சாரு. இந்த மாதிரி தெளிவாக டிஃபென்ஸ் மைண்ட் செட்டுக்கு போயிட்டாரு. கடைசி வரைக்கும் உள்ள நிற்க நினைப்பாருன்னு நினைக்கிறேன் முத்துராமன். உள்ள என்னன்னா இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஒரு டேஞ்சரஸ் பேட்ஸ்மேன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை ஹெலிகாப்டர் மாதிரி அடித்தார். பால் பாஸாக வந்துக்கிட்டு இருக்காரு. இங்கே ஃபீல்டர் குயிக்கராக போயிட்டார். நல்ல ஸ்டாப். ரெண்டு ஓட்டாங்களான்னு பார்த்தா எஸ், ஓடி எடுத்துட்டாங்க ரெண்டு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. பால் சரியான ஹைட்டு. அங்கே ஃபீல்டர் பாலுக்கு போனார். நல்ல டேக்கனையும் பிடிச்சிருக்காரு. நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் யுவராஜ் அவரோட விக்கெட்டையும் இங்கே பறி போகுது. ஸோ எக்ஸலண்டான ஒரு ஓவர் நல்லா போட்டு கொடுத்துருக்காரு முனி. பேக் டு பேக் ரெண்டு நல்ல ஓவர் போட்டிருக்காங்க இங்கே டீம் இந்தியா. நாலு ஓவருக்கு முப்பத்தி எட்டு. அஞ்சாவது ஓவர் போட அர்ஷத். ஃபர்ஸ்ட் பாலை இங்கே சுற்றிக்கிட்டு திரும்பினாரு. உடம்புல தான் பட்டிருக்கு. டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு இங்கே அர்ஷத். பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. பவுண்டரியான்னு பார்த்தா ஃபீல்டர் பாலுக்கு போயிட்டார். நல்ல ஸ்டாப் ஃபீல்டர். ஒரு ரன் ஓடி எடுத்திருக்காங்க இந்த பாலில்.
அவரோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை விட்டு தட்டியிருக்காரு. இதுவும் ஃபீல்டர் கையில் தான் போகும். ஒரு ரன் ஓட்டாங்க குயிக்கராக. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா ஃபீல்டர் நல்ல டேக்கன். அடுத்தடுத்த விக்கெட்டை இங்கே பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க Team India Bangalore. பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு. அங்கே கேப்பில் பவுண்டரிக்கான சான்ஸான்னு பார்த்தா ஃபீல்டர் விரட்டி போனாலும் ஸ்டாப் பண்ண முடியல. ஒரு பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு இங்கே முத்துராமன். ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக வந்து ஒரு முனையில் ரெஸ்பான்சிபிளாக எடுத்துகிட்டு போய்க்கிருக்காரு அந்த டீமோட கேப்டன். அஞ்சு ஓவருக்கு நாற்பத்தி ஆறு அடிச்சிருக்காங்க Ellaipatti. Last one more ball. Defence mind set போயிட்டாரு. கேப்பில் தட்டி விட்டு ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா ரெண்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்ப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதை தான் மைண்ட் செட்டு போட்டாங்க. தெளிவாக ஓடி இருக்காங்க. எக்ஸலண்ட்டான ஒரு ரன்னிங், சரியான பாஸாக ஓடி எடுத்திருக்காங்க. இந்த பாலில் ரெண்டு ரன். ஆறாவது ஒரு பட முனி. ஃபர்ஸ்ட் பாலே லோ கேப்டாக போட்டிருக்காரு. அங்கே கீப்பருக்கு பின்னாடி இருந்த ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டார். Backup fielder, third man fielder. இந்த பால் ஒரு ரன் ரெண்டா சொல்லிக்கிறது. நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணி போனார். தெளிவான மீட் இல்லை, பவுலரே பாலுக்கு போயிடுவாங்க. ஒரு ரன். அவரோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை ஒரு ஸ்லோயர் எக்ஸலண்டான ஒரு இடத்துல போட்டிருக்காரு. Leg cutter variation from Muni dot பாலை பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை சப்போர்ட் பண்ணி போனார். மிட் விக்கெட்டில் கண்டிப்பாக இது கிளியர் பண்ணும். ஸோ இவ்வளோ நேரம் ஸ்ட்ரகிள் ஆகியிருந்தாங்க எல்லைப்பட்டி ரீசெண்ட் ஓவரா. ஸோ இந்த முறை தெளிவாக ஆடி இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும் இந்த பேட்ஸ்மேன். இந்த முறை
இருக்கு. நீங்க போய் நாலு பாக்கெட் நாலு வாங்கிட்டு வாங்க, சாப்பிடுவோம்.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறையை அடிச்சிருக்காரு. கேட்சுக்கான சான்ஸ்ன்னு பார்த்தா கேப்பில் தான் விழுகும். ஃபீல்டை விரட்டி போய்க்கிட்டு இருக்காங்க. ரெண்டு ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நல்ல த்ரோ, அதன் காரணமாக விக்கெட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட்டோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு. அவரோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் இருக்காங்க. ஆனாலும் லாங் ஆனில் நல்ல ஃபீல்டு. ஒரு ரன் தான் ஓடிருக்காங்க. நல்ல ஃபீல்டிங் ஆட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஒன் ரீபால். இந்த மாதிரி லோ கேப்டாகவும் போட்டிருக்காரு. நல்லா போட்டிருக்காரு. அங்கே நிற்க வச்சு மாற பார்த்தாரு முத்துராமன். அதுக்கு வழி இல்லாமல் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறையும் டாட் பால்னு நினைக்கிறேன். அங்கே நிற்க வச்சு மாற பார்க்குறாங்களா? ஸோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நடந்திருக்கு. ஸோ உள்ளே போயிட்டாருன்னு நினைக்கிறேன் முத்துராமன். என்ன காரணத்துக்காக போனாரோ அந்த வேலையை பண்ணிட்டாரு. ஸோ இங்கே விக்கெட் எடுத்திருக்காங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் முத்துராமன் ஸ்ட்ரைக் போனார். ஆனாலும் பவுலர் வேகத்தை குறைக்க மாட்டேன், என்னோட டிசிஷன்ல குறைக்க மாட்டேங்கிற மாதிரி டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. கேட்ச் ஆறான்னு பார்த்தா ஃபீல்டரை தாண்டி போயிடுச்சு. ஒரு ஆறு. இந்த ஒரு காரணத்துக்காக தான் முத்துராமன் ஸோ நிற்க வச்சு பேட்ஸ்மேனோட விக்கெட் போனாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு போனார். ஸோ அந்த வேலையை பர்ஃபெக்டாக பண்ணிட்டாரு. இங்கே இன்பா செலிப்ரேட் பண்ணுறாருங்க. ஸோ அம்பே நிற்கும் போது என்ஜாய் பண்ணி பண்ணுறாரு. ஆடியன்ஸ் எல்லாருமே என்ஜாய் பண்ண வைக்கிறாருங்க இன்பா.
இந்த முறை ஸோ மேட்ச் பார்க்குற எல்லாருக்குமே கைண்ட்லி ரிக்வெஸ்ட், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு பாருங்கள் சேனலை.
எல்லா பிளேயரும் அதனாலதான்
ஸோ எல்லா சேனலுக்குமே சப்போர்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. பால் ஹைட்டு தாங்க போயிருக்கு, டிஸ்டன்ஸ் கிடைக்கலன்னு நினைக்கிறேன். ஃபீல்டர் நல்லா டேக்கன், நல்லா கேட்சை பிடிச்சிருக்காரு. ஸோ ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக வந்து ஒரு முறையில் ரெஸ்பான்சிபிளாக மேட்சை எடுத்துகிட்டு போன முத்துராமன் அவரோட இன்னிங்ஸ் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. ரெஸ்பான்சிபிள் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். Next one new batsman on strike. இந்த முறையை அடிச்சிருக்காரு, இதுவும் ஹைட்டு தான் போயிருக்கு. அங்கே கேட்சை மிஸ் பண்ணிட்டாங்க. ஸோ லைஃப் கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆயிருக்காங்க.
பெங்களூர்ல வந்திருக்கான். என்ன பண்ண
இதோட ஃபஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில் எல்லைப்பட்டி அணியினர் அறுபத்தி நான்கு ரன் வச்சுருக்காங்க, அறுபத்தஞ்சு டார்கெட்டு. இப்போ வந்து டீம் இந்தியா அணியினர் ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக உள்ளிறங்கியிருக்காங்க. எல்லைப்பட்டி அணியிலிருந்து முதல் ஒரு போட விஜி, எதிர்குழுவில் டீம் இந்தியா அணியிலிருந்து ஒருவர். அருமையாக அடிக்கப்பட்ட நான்கு.
பாயிண்ட்ல கட் பண்ணி அடிச்சாலும்
முதல் பந்தே நான்குடன் தொடங்கியுள்ளார் டீம் இந்தியா அணியிலிருந்து ஒருவர்.
அட சும்மா கொட்டுங்க ப்ரோ, ப்ரோ ப்ரோ சும்மா கொட்டுங்க ப்ரோ.
ஆட்டத்தின் இரண்டாம் பந்து அருமையாக ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட பந்து. ஃபீல்டர் யுவராஜ் அங்கே
இந்தியா ஒன்று அவங்கள கூட ஆரம்பிச்சிட்டாங்க.
அங்கே நல்ல ஒரு ஃபீல்டிங்.
பெங்களூர் டீம் அடிதான்.
இரண்டு.
மஞ்சள் சாந்தி இவங்கெல்லாம் வந்தா
முதல் பந்து ஃபோர், அடுத்த பால் இரண்டு ரன்கள். நல்லதொரு பேட்டிங் ஃப்ரம் டீம் இந்தியா. அடித்த ball catch, keeper catch, good comeback from bowler.
ஆஹா,
நான்கடித்த பேட்ஸ்மேனை வெளியேற்றுகிறார் விஜய் அவர்கள்.
விக்கெட்
நெக்ஸ்ட்டு டீம் இந்தியா அணிக்காக ஒன் டவுன் பேட்ஸ்மேன் பெங்களூரை சேர்ந்த பிரகா பிரதர் அவர்கள்.
நீ ராஜீவானி
Batsman next ball
Bangalore team
அருமையாக பாயிண்ட் திசையில் அடிக்கப்பட்ட பந்து. அங்கே யுவராஜ் தடுத்துருவாரா? நல்ல ஒரு ஃபுட்பால் ஆடிருக்காரு அங்கே.
ஸ்டாப் பண்ணிட்டாங்க அந்த ஃபீல்டர் யுவராஜ்.
நல்ல ஒரு ஃபீல்டிங், நல்ல ஒரு த்ரோ, இரண்டு.
நல்ல ஒரு ரெண்டு ரன், நல்ல ஒரு
நல்ல ஒரு fielding from Yuvaraj. First power பிளேயோட கடைசி பந்து, ஒரே ஒரு பவுண்டரி மட்டும் வெட்டி கொடுத்துருக்காரு. லாஸ்ட் பாலை நல்லா முடிப்பாங்க பார்ப்போம். நல்ல ஒரு பந்து வீச்சு, நல்ல ஒரு dot ball, good comeback from bowler. முதல் பந்தை நான்கு விட்டு கொடுத்திருந்தாலும் மற்ற எல்லா பந்தும் நல்லா போட்டிருக்காரு. இத்துடன் முதல் ஓவருக்கு எட்டு ரன்னு ஒரு விக்கெட்டுன்னு நினைக்கிறேன்.
ஒரு ஓவருக்கு ஒன்பது அடிச்சிருக்காங்க. ஸோ சாப்பிட போயிட்டோம். நமக்காக அன்பு தம்பி நவீன், வாராப்பூர் நவீன் அவர் தான் ஒரு ஓவர் கமெண்ட்ரி பண்ணார். ரொம்ப நன்றி ப்ரோ. ஸோ மேட்சை பார்க்கணும் அப்படிங்கிற ஆர்வத்தில் அங்கேருந்து இங்கே வரைக்கும் ட்ராவல் பண்ணி வந்திருக்காங்க.
பெங்களூர்
செகண்ட் பவர் பிளே உட்பட குகன். இங்கே Pattabi first one defence mind set போயிருக்காரு. கண்ட்ரோல்டாக ஆடி இருக்காருங்க.
ஒன்று இரண்டாவது ஓட்டத்துக்கான முயற்சி.
ஒரு ரன் ஓடி எடுத்திருக்காங்க இந்த பாலில். செகண்ட் ஒன் இந்த முறை சுற்றி திரும்பி நின்னார். தெளிவான மீட்டு இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. இந்த எண்டில் விக்கெட் ஆகணும்னு பார்த்தா உள்ளே வந்துட்டாருங்க பேட்ஸ்மேன். ஒரு ரன்.
சான்ஸ் மிஸ், பவுலருக்கு சான்ஸ் மிஸ் வெற்றி.
Next one இந்த முறை ஒரு ஸ்லோயரை தெளிவாக கண்டித்து அடிச்சிருக்காரு. பவர் பிளேயை பயன்படுத்தி ஒரு பவுண்டரி கொண்டு வந்திருக்காரு இங்கே பேட்ஸ்மேன். அவரோட நெக்ஸ்ட் ஒன் உள்ள மறிக்கு போய் நிற்கிறார் பேட்ஸ்மேன். இந்த முறை உடம்புல தான் பட்டிருக்கு. லோ கேட்டாகவும் போட்டிருக்காரு, நல்லா போட்டார் இந்த பவுலர் குகன். ஒரு ரன். அவரோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை சுற்றி திரும்பி நின்னார். திரும்பினதை பார்த்து பவுலர் எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு குகன். சுற்றி பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. மிட் விக்கெட்டில் பவுண்டரிக்கான சான்ஸ்னு பார்த்தா ஃபீல்டர் விரட்டி போய் நல்ல ஸ்டாப், எக்ஸலண்டாக ஃபீல்டிங் எஃபர்ட் சூப்பராக ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காருங்க. பவுண்டரி போக வேண்டிய பாலை ஸ்டாப் பண்ணியிருக்காரு. இந்த பால் ஒரு ரன். ரெண்டு ஓவருக்கு பதினேழு ரன் அடிச்சிருக்காங்க. ரெண்டாவது பவர் பிளே வர எட்டு ரனுக்கு போட்டிருக்காரு இங்கே குகன்.
ஃபியூச்சர் இருக்கு கண்டிப்பா.
ரெண்டு ஓவருக்கு பதினேழு அடிச்சிருக்காங்க. மூணாவது ஓவர் போட சூர்யா, ஒரு யங்ஸ்டர். ஃபஸ்ட்டு வலையே அங்கே காலில் தான் பட்டிருக்குன்னு நினைக்கிறேன்.
ஹைட் மேன் ஹைட்டை யூஸ்
தேர்ட் மேன் ஃபீல்டர் அங்கே தவறு பண்ணிட்டாங்க. ஸோ பின்னாடி இன்னொரு ஃபீல்டர் விரட்டி போய் ஸ்டாப் பண்ண இந்த பால் ஒரு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறையும் உடம்புல தான் பட்டிருக்கு. பேட்ஸ்மேனை டைமே கொடுக்காம இங்கே நல்லா போட்டுக்கிருக்காரு சூர்யா அப்படின்னு தான் சொல்லணும். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை மறுக்கி போய் நிற்கிறாரு. இந்த முறை கிளியர் பண்ணுதான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டரை தாண்டிடுச்சுங்க. சாரி, கேட்சை பிடிச்சாருங்க, தாண்டி போயிடுச்சு அப்படின்னு நினச்சேன். ஜம்முன்னு கேட்சை பிடிச்சிருக்காரு. சூப்பரான கேட்ச். ஸோ சிக்ஸு கொடுத்தாரு இன்பா. அதுக்கப்புறம் அந்த கேட்ச் அப்படிங்கிறது மன்னிப்பு கேட்குற விதம். ஸோ எது பண்ணாலும் ஃபன்னாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் பண்ணுறாருங்க இங்கே இன்பா.
ஏன் போகல தெரியல, காத்து கூட இல்ல அந்த சமயத்துல.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை ஃபஸ்ட்டு பாலே அடிச்சிருக்காருங்க. இது ஃபீலரால் கண்டிப்பாக ஸ்டாப் பண்ண முடியாது, தாண்டி போயிடுச்சு ஒரு ஆறு. உள்ளே வந்த ஃபஸ்ட்டு பால்லே முனி ஸ்டாப் பண்ண மாட்டேன் இனி அப்படிங்கிற மாதிரி அடிச்சிருக்காரு ஒரு ஆறை. இந்த முறை அடிச்சிருக்காரு. இதுவும் கண்டிப்பாக கிளியர் பண்ணுங்க, தாண்டி போயிடுச்சு. அந்த காரு பக்கத்துலேயே போயிடுச்சுன்னு சொல்லலாம். மிஸ் பண்ண ரெண்டு பால்லையும் ரெண்டு சிக்ஸு முனி சூப்பராக பதிவு பண்ணியிருக்காரு. இன்பா அவரும் ஆரம்பிச்சுட்டாருங்க ரெண்டு சிக்ஸு. ஆனால் அவர் இருபது ஸ்டெப்ஸில் தான் கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். சிக்ஸை க்யூட்டாக கொடுக்குறாருங்க சிக்ஸு.
ஆறு ஆஃப் ஒரு ஆறு
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை லோ கேப்டாக போட்டிருக்காரு, நல்லா போட்டிருக்காரு. டாட் பாலோட இந்த ஓவர் முடிவுக்கு வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அவங்களுக்கு தேவையான ரன்னை பட் இங்கே கொண்டு வந்துட்டாரு முனி. உள்ளே வந்த ரெண்டு பால்லையே. நாலாவது ஒரு போட பிஜி ஸ்ட்ரைக்கில் பவன். ரிமைன் இருக்க பாலுக்கு முப்பத்தி நாலு அடிக்கணும். ஃபஸ்ட்டு பாலே அடிச்சிருக்காரு, ஹைட்டு தான் கிடச்சிருக்கு. கேட்சான்னு பார்த்தா நல்ல டேக்கானுங்க, நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு சூர்யா. ஃபஸ்ட்டு பாலே பிரேக் த்ரூவோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாங்க எல்லைப்பட்டி. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா சிறு கண்ட்ரோல்டாக ஆடி இருக்காரு, கேப்பில் ஆடி இருக்காருங்க, அதுதான் முக்கியம் இங்கே. பவுண்ட்ரியான்னு பார்த்தா ஸோ நல்ல ஃபீலிங் பட்டுங்க. யுவராஜ்
இங்கிருந்து டிராவல் எங்க பிக்ஸ்ல இருந்து டிராவல்
ரெண்டு ரன் ஓடி எடுத்திருக்காங்க. சரியான ஒரு பிளேஸ்மெண்ட், தெளிவாக பிளேஸ் பண்ணார் சிறு.
இது வந்து யாரு
அவரோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை சுற்றி திரும்பி அடிச்சிருக்காரு. கேப்பில் போகுது. பவுண்ட்ரியான்னு பார்த்தா ஃபீல்டை விரட்டி போய்க்கு இருந்தாலும் ஸ்டாப் பண்ண முடியலன்னு நினைக்கிறேங்க. ஃபீல்டை ஸ்டாப் பண்ணிட்டாரு. ஸோ அதன் காரணமாக இங்கே பவுண்ட்ரி போயிருக்கு.
கான்சன்ட் எல்லாமே
போன பால் தெளிவாக ஆடிந்தார். இந்த முறை பவுண்ட்ரியை தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு சிறு.
போட்டீங்க.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறையை அடிச்சிருக்காரு. கேப்லையா கேட்சான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் நல்ல டேக்கன், நல்லா கேட்சை பிடிச்சிருக்காரு. ஸோ குயிக்கராக ஆறு ரன்னை கொண்டு வந்த பேட்ஸ்மேனோட விக்கெட் இங்கே பறி போகுது.
எத்தனை விக்கெட் ஆகுது இலையில?
நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனா ஜெகா.
ஆ இப்போ தான் வந்திருக்காரு.
நெக்ஸ்ட் ஒன் ஜெகா மீட் பண்ணுறா. ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்கூப் ஆட பார்த்துருக்காருங்க. ஆனால் காலில் தான் பட்டு போயிருக்கு. தெளிவாக ஸ்கூப் பண்ணியிருந்தால் கண்டிப்பாக பவுண்ட்ரி போயிருக்கும்.
ஏத்த தான் போட்டாருன்னா
ஒரு ரன். அவரோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை பெரிய ஷாட்டுக்கான ட்ரை. அங்கே ஸ்டெம்பில் பட்டுருச்சா?
படல.
ஒழுங்காக படலை, ஸ்டெம்ப்லையும் படலை. டாட் பால்னு நினைக்கிறேன்.
பவுலருக்கு மனமார்ந்த
ஸோ அன்லக்கி ஃப்ரம் பவுலர் அப்படின்னு தான் சொல்லணும். Lucky from batsman.
Base போட முடியும், அந்த பேஸ் போட்டுட்டு இருக்கீங்க.
நாலு ஓவருக்கு முப்பத்தி ஏழு, நாலு விக்கெட்டை இழந்து டீம் இந்தியா. சாரி, பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை. லோ கேப்டா போட்டிருக்காரு. தரையோட தரையாக போட்டிருக்காரு. டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை பவுலரே பாலை ஸ்டாப் பண்ணாருன்னு சொல்லும்போது அவர் கையில் பட்டு வந்துருச்சு. ஒரு ரன் ஓட்டாங்க இந்த பாலில். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறையை அடிச்சிருக்காரு. கேட்சுக்கான சான்ஸ் அப்படின்னு நினைக்கிறேன். கீப்பர் நல்ல டேக்கா நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. ஸோ டாட் பாலையும் போட்டு விக்கெட்டையும் பிடிச்சி கொடுத்துருக்காரு இந்த ஓவரில். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை தெளிவான மீட் இல்லை, கேப்பில் தான் போய்க்கிறதுக்கு பால். பவுண்ட்ரி போகாது, ஃபீல்டர் போயிடுவாங்க அதுக்கு முன்னாடியே. நல்லா ஸ்டாப் ஃபீல்டர் ஒரு ரன் ஓடி எடுத்திருக்காங்க. ரெமினி இருக்க பாலுக்கு கிட்டத்தட்ட இருபத்தி நாலு அடிக்கணும். நெக்ஸ்ட் ஒன் பேட்டை எடுத்துட்டு வெள் லெஃப்ட்டுக்கு போனார். ஸோ உள்ளே தான் போயிருக்கு அப்படிங்கிற ஒரு டிசிஷனை சொல்லியிருக்காரு இங்கே இன்பா. டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறையை அடிச்சிருக்காரு. பால் தரையோட தரையாக தான் போகுது. ஃபீல்டர் பாலுக்கு விரட்டி போயிட்டாங்க. நல்ல ஃபீல்டிங். ஒரு ரன் தான் ஓடி இருக்காங்க. ஸோ எக்ஸலண்டான ஒரு ஓவர். ஒரு மாதிரி ப்ரெஷரை ஃபில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இங்கே எல்லைப்பட்டி. அஞ்சு ஓவருக்கு நாற்பத்தி ரெண்டு. ரிமினி இருக்க ரெண்டு ஓவருக்கு இருபத்தி மூணு அடிக்கணும். ஆறாவது ஒரு பட ராஜா. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் மேட்ச் ஓவர் அப்படின்னே சொல்லலாம். என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். சிக்கனமாக பிடிச்சி போடணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இருபத்தி மூணு பாப்போம். உள்ள ஜகா
ஃபர்ஸ்ட் ஒன் ஒரு ஷார்ட் பவுன்ஸ் அட்டாக், டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு இங்கே. பாலோட செகண்ட் ஒன் இந்த முறையும் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பேக் டு பேக் முக்கியமான நேரம் கிறிஸ்டியலான சுச்சுவேஷனில் டாட் பாலை பதிவு பண்ணிக்கிருக்காரு. ரிமினி இருக்க பத்து பாலுக்கு இருபத்தி மூணு. அவரோட தேர்ட் ஒன் இந்த முறையை அடிச்சிருக்காரு. இது கண்டிப்பாக கிளியர் பண்ணிருங்க. ஸோ லைனெல்லாம் தாண்டி ஒரு பத்து மீட்டர் கிட்ட குத்திருக்கு. ரெண்டு டாட் பாலுக்கு சேர்ந்து ஒரு பவுண்டரி ஒரு சிக்ஸை கொண்டு வந்திருக்காருன்னு சொல்லலாம்.
சரியா இருக்க போட்டி.
ஒன் ரிமைனிங் இருக்க ஒன்பதுக்கு பதினேழு. ஃபோர்த் ஒன் இந்த முறையை அடிச்சிருக்காரு. கேட்சுக்கான சான்ஸ்னு பார்த்தா அங்கே ஃபீல்டை விரட்டி போய்க்கிருக்காரு. கீப்பர் நல்ல டேக்கா, நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு அந்த டீமோட கேப்டன். ரிமைனிங் இருக்க எட்டுக்கு பதினேழுன்னு நினைக்கிறேன். நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு, நம்மளை நோக்கி அடிச்சிருக்காருன்னு சொல்லலாம். ஒரு பவுண்ட்ரி. தமிழ் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு லைனுக்கு வெளியில் ஒரு boundary. Last one more ball. Remaining இருக்க ஏழுக்கு பதிமூணு. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் மேட்ச் பாலாக இருக்கும். என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். வாங்கி அடிச்சிருக்காருங்க, அங்கே தாண்டி போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். எஸ், அவங்க டீம்மேட்ஸ் இருந்த பக்கமாகவே ஒரு ஆறு. ஸோ இந்த சேரனுக்கு சேர பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஃபர்ஸ்ட் பந்து போட்டாரு, நல்லாவே போட்டாரு.
ஒரு ஊருக்கு போட்டு அடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்கடா.
இந்த ஏரியா
திருமலை ராயபுரம்.
வடுகப்பட்டிக்கிட்ட இருக்கு இங்கே.
ஆ.
இறுதியில் அழைத்து வந்தது.